அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிகள் எல்லாத்துக்கும் தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவில் தவறு இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க.
முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா பறையர் சமுதாயம். இந்த பறையர் சமுதாயத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் எவ்வளோ அப்படின்னா 14% இருக்குது இந்த பறையர் சமுதாயத்துக்கு. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா அது வன்னியர் சமுதாயம். இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு தமிழகம் முழுவதுமே இருக்கக்கூடிய வாக்கு வங்கி எவ்வளோ அப்படின்னா 12% இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா கவுண்டர் சமுதாயம். இந்த கவுண்டர் சமுதாயத்துக்கு தமிழ்நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய வாக்கு வங்கி எவ்வளோ அப்படின்னா 11% இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா முக்குலத்தோர் சமுதாயம். இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் எவ்வளோ அப்படின்னா 10% இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். இந்த சமுதாயத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குது அப்படின்னா அது 7% இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா நாடார் சமுதாயம். இந்த நாடார் சமுதாயத்துக்கு தமிழகம் முழுவதுமே இருக்கக்கூடிய வாக்கு வங்கி எவ்வளோ அப்படின்னா 6% இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா முத்தரையர் சமுதாயம். இந்த முத்தரையர் சமுதாயத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வாக்கு வங்கி எவ்வளோ அப்படின்னா 5% இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா நாயுடு நாயக்கர் ரெட்டியார் சமுதாயம். இந்த சமுதாயத்துக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் எவ்வளோ அப்படின்னா 4% இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா யாதவர் சமுதாயம். யாதவர் சமுதாயத்துக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் எவ்வளோ அப்படின்னா 3% இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமுதாயம் எந்த சமுதாயம் அப்படின்னா பிராமணர் சமுதாயம். இந்த பிராமணர் சமுதாயத்துக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் எவ்வளோன்னா அது 2% இருக்குது.